இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த மாமியார் தன்னோட மருமகள் கையில சூடு வைக்கிறாங்க. மருமகள் கத்துறத பார்த்துட்டு அந்த பொண்ணோட புருஷன் என்ன ஆச்சுன்னு ஓடி வரான். அவன் வந்ததுக்கு அப்புறம் அந்த பையனோட அம்மா, பாரு தம்பி, உன்னோட பொண்டாட்டி சமைக்க தெரியாம கையில சூடு வச்சுக்கிட்டாள், ஒன்னும் பிரச்சனை இல்ல தம்பி, நான் பாத்துக்கிறேன், நீ ஆபீஸ்க்கு கிளம்பி போன்னு தன்னோட பையனை அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட மருமகள் கிட்ட, நான் உன்ன கொடுமை பண்ற விஷயத்த என்னோட மகன் கிட்ட சொன்னா உன்னை சாவடிச்சிடுவேன்னு மிரட்டிட்டு அங்க இருந்து போறாங்க. போயிட்டு ஒரு வேளை இவன் நம்ம பையன் கிட்ட எல்லாம் உண்மையையும் சொல்லிட்டா அவன் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருவான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஒரு பிளான ரெடி பண்றாங்க. இந்த பொண்ணு வீடு கூட்டிட்டு இருக்கும்போது ஒரு பையன் பின்னாடி வந்து கட்டி பிடிக்கிறான். திரும்பி பார்த்தா அது அந்த பொண்ணோட புருஷன் இல்ல, வேற ஒரு பையன். உடனே இந்த பொண்ணு, யாரு நீங்க, எதுக்கு என்ன வந்து டச் பண்ணுகிறீர்கள்னு கேட்கிறாள். அந்த நேரத்துல இந்த பொண்ணோட மாமியார் அவங்க பையன் கூட்டிட்டு வந்து, பாரு தம்பி, உன்னோட பொண்டாட்டி எப்படி வீட்டுல கூத்தடிச்சிட்டு இருக்கான்னு சொல்றாங்க. உடனே அந்த பொண்ணு, எனக்கு எதுவும் தெரியாதுங்க, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது, இவரே தான் வந்து என்ன டச் பண்ணாரு, உடனே நான் இவரை தள்ளி விட்டுட்டேன்னு சொல்றாள். அதுக்கு இந்த பொண்ணோட மாமியார், அவள் சொல்றதை நம்பாத தம்பி, உன்னை ஏமாற்றுவதற்காக பொய் சொல்றான்னு சொல்றாங்க. உடனே இந்த பொண்ணோட புருஷன் அந்த தப்பா நடந்துகிட்ட பையன்கிட்ட, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போயிருன்னு அந்த பையனை வெளியே துரத்தி விட்டுட்டு தன்னோட பொண்டாட்டி கிட்ட, உன்னோட ட்ரெஸ் என்னோட ட்ரெஸ், நம்ம பொருள்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு விட்டு கிளம்புன்னு சொல்றான். உடனே இந்த பையனோட அம்மா, எதுக்கு வீட்டை விட்டு போறீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பையன், நீ நேத்து வேற ஒரு பையனை வர சொல்லி என்னோட பொண்டாட்டி கிட்ட தப்பா நடந்துக்க சொல்லி போன்ல பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். இவ்வளவு கேவலமா கீழ்த்தனமா நீ நடந்து பண்ணு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. உன்னை எல்லாம் என்னோட அம்மான்னு சொல்றதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு. உனக்கு ஒரு பொண்ணு இருந்தா நீ இப்படி நடந்துப்பியா? உன்னோட பொண்ணு மாதிரிதானே உன்னோட மருமகளையும் நீ பாத்துக்கணும். நீ நடந்துகிட்டது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கல. அவ என்ன நம்பி இந்த வீட்டுக்கு வந்து இருக்கா, அவளை நான் சந்தோஷமா பாத்துக்கணும். இனிமே நான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போறான். இந்த பையன் செஞ்சது சரின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர் ப்ரோன்னு கமெண்ட் பண்ணுங்க.